இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, நம்ம இலக்கியாவோட வலையில் இந்த தாக்ஷாயினியும் இந்த எஸ்எஸ்கேவும் வசமாக சிக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஒரு கட்டத்தில் எல்லாமே நம்ம இலக்கியாவும் கௌதமும் அடிமட்டத்தோட அழிச்சிட்டோம், இதுக்கு மேலே வந்துட்டு கண்டிப்பாக நம்ம அஞ்சலி எதிர்த்தவங்க போராட மாட்டாங்கன்னு நினச்சிட்டு இருந்தால் இந்த தாக்ஷாயினிக்கு சரியான பதிலடி தாங்க. ஏன்னா ஒரு கட்டத்தில் நம்ம இலக்கியாவுக்கு கௌதமுக்குமே நினச்ச மாதிரி அந்த ஒரு புது கம்பெனியில் வேலை கிடச்சாச்சு. அடுத்தபடியாக இந்த இழந்த சொத்தை வந்துட்டு மீட்கணும்னு தான் எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. ஆனால் நம்ம இலக்கியம் அது பண்ண கிடையாதுங்க. இந்த தாக்ஷாயினிக்கு எஸ்எஸ்கேவோட சுயரூபத்தை தெரியப்படுத்திட்டு நாங்களும் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட்டோம், கம்பெனி வந்துட்டுல எங்களுக்கும் வேலை கிடைச்சிருச்சு, அடுத்தபடியாக அந்த ஒரு சொத்து மதிப்பை நாங்கள் மீட்க போகிறதில்ல, அதை தரமட்டமாக அழிக்க போகிறோம், எங்களுக்கு கிடைக்காது வேறு யாருக்குமே கிடைக்கக்கூடாது, அதே சமயம் நாங்கள் எங்களுடைய திறமையை வச்சு நல்ல நிலைமைக்கு வந்துட போகிறோன்னு அவ்வளோ ஆணித்தனமாக சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு கட்டத்தில் நம்ம இலக்கியம் வந்துட்டு இப்போ தாக்ஷாயினிக்கிட்ட காமிச்சிட்டு இருக்கிற அந்த ஒரு வீடியோ ப்ரூஃப் என்னன்னா, நம்ம ரேவதி அம்மாக்கு நடந்த அந்த ஒரு அநியாயம் தாங்க. இந்த ஒரு உண்மை வந்துட்டு உன் புருஷனுக்கு ஆல்ரெடி முன்கூட்டியே தெரியப்படுத்திட்டான், அதனால தான் என்னை பார்த்தா உன் புருஷன் பொட்டி பம்மா வந்துட்டு அடங்கி போகிறது, இதுக்கு மேலேயும் வந்துட்டு எங்ககிட்ட வச்சுக்கிட்டிங்களான்னு கண்டிப்பாக உங்களுடைய ஒட்டுமொத்த சுயரூபத்தையும் அடிமட்டமாக அழிச்சிருவோன்னு நம்ம இலக்கியா சவாலை விட்டுட்டு வர போகிறாங்க. ஏன்னா நம்ம இலக்கியாவை பார்த்து ஆரம்பத்திலே இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு பயந்துட்டு இருந்ததை இந்த தாக்ஷாயினி தெரிஞ்சுக்கிட்டாங்க. எனக்கு மட்டும் தெரியாமல் ஏதாச்சும் ஒரு உண்மை மட்டும் எனக்கு வெளியே வரட்டும், ஏன்னா இந்த இலக்கியாவை பார்த்தா நீ வந்துட்டு ஒரு பொட்டி பாம்பா பயப்படுறது எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியுது, ஆனால் அதில் ஏதாச்சும் ஒரு அபசகுடமான விஷயம் மட்டும் ஏதாச்சும் எனக்கு தெரியாமல் மறைச்சி வச்சுருந்தா கண்டிப்பாக உன்னை வந்துட்டு நான் உண்டில் நாக்க போகிறேன்னு முன்கூட்டியே நம்ம தாக்ஷாயினி நம்ம எஸ்எஸ்கேக்கு இந்த ஒரு உண்மையை தெரியப்படுத்திருக்காங்க. ஆனால் அப்படிலாம் எதுவுமே இல்லைன்னு இந்த எஸ்எஸ்கே அவ்வளோ ஈஸியாக வந்து சொல்லி சமாளிச்சிட்டாங்க. இப்போ தாங்க தெரியுது இதில் இவ்வளோ பெரிய கலப்படமான ஒரு பொய் இருந்திருக்குன்னு. ஏன்னா நம்ம இலக்கியாவை பார்த்து எதுக்காக இந்த எஸ்எஸ்கே பயந்துருந்தாங்கன்னா நம்ம ரேவதி அம்மாவோட விஷயந்தாங்க. ரேவதி அம்மாவோட விஷயமும் அதே சமயம் கௌதம் தான் நம்ம எஸ்எஸ்கேவோட புள்ள அப்படின்ற உண்மையுமே இந்த எஸ்எஸ்கேக்கு தெரிய வந்துருச்சு. ஆனால் அது எல்லா உண்மையுமே வந்துட்டு தாக்ஷாயினிக்கு தெரியப்படுத்தினா கண்டிப்பாக தாக்ஷாயினி நம்மளை கொன்றுவான்னு பயந்துக்கிட்டு தாங்க இதை வந்துட்டு அப்படியே சொல்லி மழுப்பிட்டான். ஆனால் இப்போ பல நாள் திருடன் ஒரு நாள் வெளிச்சத்துக்கு வருவான் அகப்படுவான்ற உண்மை வந்துட்டு இந்த எஸ்எஸ்கேக்கு தெரியல. ஏன்னா இப்போ நம்ம இலக்கியம் வந்துட்டு ஒரு நல்ல நிலைமைக்கு வந்தாச்சு. கூடிய சீக்கிரத்தில் அவங்களுக்குள்ளே வந்துட்டு சண்டை வர வைக்கணும். ஏன்னா அந்த ஒரு சேர்மன் பதவிக்காக அந்த ஒரு கம்பெனிக்காக கௌதம் வந்துட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டான், அது எல்லாத்தையுமே ஒரே செகண்டில் கார்த்திகோட மனுஷன் மாற்றி கார்த்திகை மயக்கு இப்படி வந்துட்டு எடுத்துகிட்டு போயிட்டாலே இந்த தாக்ஷாயினி இந்த எஸ்எஸ்கேவா அதுக்கு என்ன வேல்யூன்னு கூட தெரியாது இந்த அஞ்சலிக்கு. அப்படி இருக்கிற நிலமையில அவ்வளோ ஈஸியாக வந்துட்டு உங்களுக்கு கம்பெனியில் வந்துட்டு ஷேர் கிடைக்கணும், கம்பெனியில் வந்துட்டு அந்த ஒரு நல்ல பதவி கிடைக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கிறதுக்கு தான் இது ஒரு முற்றுப்புள்ளி.
இதுக்கு மேலேயும் அஞ்சலி செய்கிற ஃப்ராட் வேலை எல்லாத்துக்கும் நீ சப்போர்ட்டாக அஞ்சலிக்கு வந்துட்டு சாதகமாக மட்டும் அந்த ஒரு வீட்டில் பேசிகிட்டு இருந்தேன்னு இந்த ஒரு ப்ரூஃப் வந்துட்டு நான் இன்னும் யார் யாருக்கு அனுப்புவேனே தெரியாது, உங்களுடைய சாம்ராஜ்யத்தையே நான் அடிமட்டமாக அழிச்சிருவேன்னு நம்ம இலக்கியா சவால் விட போகிறாங்க. கூடிய சீக்கிரத்தில் நம்ம எதிர்பார்த்த மாதிரி இந்த ஒரு எபிசோடில் நம்ம தாக்ஷானிக்கும் நம்ம அஞ்சலிக்கும் சரியான பதிலடி தாங்க நம்ம இலக்கியா கொடுத்துருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே திரும்ப வந்துட்டு நம்ம இலக்கியாவை ஃபேஸ் பண்ணுறதுக்கு இவங்களால் வந்துட்டு முடியாதுங்க. எப்படியாச்சும் வந்துட்டு ஒரு விஸ்வரூபமாக வந்துட்டு நம்ம இலக்கியாவுக்கு நடந்த அவமானத்தையும் நம்ம கௌதமுக்கு நடந்த அவமானத்தையும் சரி கட்டிடலாம்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இதை வந்துட்டு அவமானமாக எடுத்துக்காம இவங்க ரெண்டு பேருமே அது ஒரு அனுபவமாக எடுத்துக்கிட்டாங்க. இதுக்கு மேலேயும் வந்துட்டு யார் மேலே நம்பிக்கை துரோகம் வச்சு நம்பிக்கை துரோகத்தில் வந்துட்டு ஈடாகாமல் நாங்கள் வந்துட்டு எங்களுடைய வேலையில் கரெக்டாக இருக்கோம். ஆனால் இந்த எஸ்எஸ்கேயோட சுயரூபத்தை உனக்கு தெரியப்படுத்திட்டுல ஒரு பொம்பளையோட வாழ்க்கையை வந்துட்டு அவமானப்படுத்தி கேவலப்படுத்தி ஏமாற்றிட்டு உங்ககிட்ட பணம் இருக்குன்ற ஒரு நோக்கத்தில் தான் உன் புருஷன் வந்திருக்கான். ஆனால் இந்த ஒரு உண்மை தெரியாமல் அவன் நல்லவன், அவன்கிட்ட வந்துட்டு நீ குப்பை கொட்டி வாழ்ந்துட்டு இருக்க, போதும் உங்களுடைய கேவலமான வாழ்க்கைன்னு நம்ம இலக்கிய வந்துட்டு பதில் சொல்லிட்டு தயாராகிட்டாங்க. Thanks for வாட்சிங் இலக்கியா நேயர்களுக்கு. மறக்காமல் உங்கள் சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை.